சூப்பராக இருக்குது, பரவாயில்ல, பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. இந்த காலத்துக்கு தகுந்த படம் தான், பார்க்கலாம், நல்லா தான்.
அந்த படத்துல கிறிஸ்டியானிட்டியை பத்தி இழிவா பேசியிருக்காங்களே,
இந்த காலத்து லேடிஸ்க்கு அதுமாரி வந்து படம் ப இது ப நடிக்கிறது ஒரு இது தான், நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, நடிக்கலாம்.
இந்த நன்ன மா நன்னா மாறுற கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் பத்தி பேசியிருக்காங்க, லேடிஸை பத்தி பேசியிருக்காங்களே, அதனால கேட்குறேன்.
அது வந்து ப அது மாதிரி வந்து கொஞ்சம் கஷ்டம். அதுமாரி வெளியே வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் லேடிஸ்க்கும். அது அவங்கவுங்க மனசை பொறுத்ததில்ல. லேடிஸ்னால் அவங்களுக்கும் ஒரு உணர்ச்சி இருக்கும்ல, அது வந்து அதுமாரி நடிக்கிறது பரவாயில்ல தான். அதே மனசுக்குள்ளேயே வச்சு கட்டுப்படுத்துறதோட இதுமாரி வெளியே வந்து பண்ணுறது நல்லா தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகேப்பா, thanks.
இந்த படத்தை வந்து லேடிஸ் எல்லாம் பார்க்கலாமா? ஏன்னா வந்து ஏ சர்டிஃபைட் மூவின்றாங்க.
பார்க்குறத பற்றி ஒன்றும் கிடையாது. எல்லாம் லேடிஸ்லாம் இந்த காலத்தில் இந்த ஜென்ரேஷனில் எல்லாம் இதுவாக தானே ஆயிடுச்சு. அதை பற்றி ஒன்றும் இல்லை. பார்த்து அவங்கவுங்க மனசு பொறுத்து தான் இருக்குது அதெல்லாம் எடுத்துக்கிறது. அதை பற்றி ஒன்றும் இல்லை.
Thanks. படம் எப்படி சார் இருக்கு?
படம் நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் உண்மையிலே பார்க்குறவருக்கு எல்லோரும் வந்து பார்க்கணும். ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த ஒரு காட்டுப்பாடு நல்லா இருக்குது. கண்டிப்பாக அந்த காட்டுப்பாடு நல்லா இருக்குது, வந்து பார்க்கலாம்.
கிறிஸ்டியானிட்டியை பத்தி இழிவா பேசியிருக்காங்களே இந்த படத்துல, நீங்க அதை என்ன
என்னம்மா பேசுகிறவங்களுக்கு நம்ம இன்னும் அது சொல்ல முடியாது. நமக்கு பிடிச்சிருக்கா, நமக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். எனக்கு நல்லா இருக்கு.
இந்த நன்னா மாறுறவங்களை பத்தி பேசியிருக்காங்களே, அது நீங்க
ஆ நல்லா இருக்கு ஸ்டோரி, நல்லாம்மா நல்லா இருக்குது. நல்ல ஸ்டோரி, நல்ல இது இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஓகே.
இந்த படத்துல ஏதாவது லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
தார்மீக ஃபிலிம் பண்ணுறதுக்காக பரவாயில்ல, நல்லா எடுத்திருக்காங்கம்மா. அதுக்காக ஒரு பாராட்டின விஷயம் இல்லை. எல்லாராலையும் எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்கவுங்களுக்கு திருப்தி இருக்கா நம்ம பார்த்துட்டு வரோம். ஓகே, நம்ம நல்லா இருக்குது, நம்ம திருப்தி படுறோம். ஏன்னா எல்லா சோசியலிஸ்ட்னு எல்லாம் இருக்குல்ல, சோசியலிஸ்ட்னு ஒன்று எல்லாத்தையும் வெளிப்படையாக பேச முடியாது. ஆனால் நல்லா இருக்குது, சோசியலிஸ்ட் நல்லா இருக்குது. அவங்களோட கட்டுப்பாடு நல்லா இருக்குது, நல்ல படம் நல்லா இருக்குது.
சரிங்க சார். லேடிஸ் எல்லாம் பார்க்கலாமா சார்? இது வந்து ஏ சர்டிஃபைட் மூவி, பதினெட்டு வயசு.
ஒன்றும் அந்தளவுக்கு லேடிஸ் பார்க்கலாமா, ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கண்டிப்பாக பார்க்கலாம்.
Thanks.
பரவாயில்ல, நல்லா தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.